chennai மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அளவில் ஒரு பெரும் அசைவை ஏற்படுத்திய போராட்டம் துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டம். ரிப்பன் மாளிகை முன் நடந்த துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் காவல்துறை அடக்குமுறைக்கு பின்னர் அங்கிருந்து கலைக்கப்பட்டது. அதற்கு பின்னர் பல அறவழி போராட்டத்தை ஈடுபட்ட இந்த தொழிலாளர்கள் பல முறை கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டாங்க. இந்த சூழல்ல நேற்று egmoreல 1500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பங்கேற்ற பிரம்மாண்டமான பேரணி நடந்தது. இது தங்கள் போராட்டம் தொடர்ச்சியாக தீர்க்கமாக நடைபெறும் என்பதற்கான ஒரு முன்னோட்டம் என தொழிலாளர்கள் குறிப்பிட்டனர்.
நம்ம என்னைக்குமே வெற்றி பெற பிறந்தவங்க தான் நம்மலாம். நம்ம யாரு? உழைப்பார் உரிமை இயக்கம் L2C AS2ல இருக்கிறோம். நம்ம சாதாரண மக்கள் கிடையாது, சாதாரண தூய்மை பணியாளர் கிடையாது. நம்ம பெண்கள், சிங்க பெண்கள். நம்ம பெண்கள் 90% அடிச்சாலும் போலீஸ் உதைச்சாலும் நிமிர்ந்து நின்று திரும்பி திரும்பி போராட்டத்துக்கு நிற்கிற பெண்கள். நாம தூய்மை பணியாளர் குப்பை தான் வார முடியும், பெருக்க தான் முடியும், அண்ணன் கூட தான் பிடிக்க முடியும்னு சொல்வீங்க. ஆனா அதையும் தாண்டி நாங்க போராட்டத்துல இறங்குனா போலீஸையே கதை கலக்கிட்டு அரசாங்கத்தையே திரும்பி பார்க்கிற தூய்மை பணியாளராக நாங்க மாற்றிருந்து உழைப்போர் உரிமை இயக்கம். எங்களுக்காக எங்க தோழர் பாரதி அவர்களை பேசாம முடுக்கினாலும் சரி, அவருடைய எங்க கிட்ட எனர்ஜி இருக்குது. அந்த எனர்ஜியில நாங்க போராட்டிட்டு தான் இருப்போம். நாங்க வெற்றி பெற வரைக்கும் 2026 நாங்க பணி நிரந்தரம் வாங்கி தூய்மை பணியாளர் யார் என்று காட்டுறதுக்கு நேரம் வந்துடுச்சு. chennai மாநகராட்சியும் chennai அரசாங்கமும் காவல்துறையும் கண்ணுல விளக்கண்ணிய ஊத்திட்டு எதிர்பார்த்துக்கின்னு இருக்காங்க. எப்படி போராடுவாங்க, எங்க போராடுவாங்க தெரியாம கதை கலங்கிட்டு இன்னைக்கு எங்கம்மா போராட போறீங்க போனை பண்ணி கேட்குறாங்க, இங்க எங்கம்மா போராட போறீங்கன்னு. சொல்லிட்டா போராடுவோம், சொல்லாமலேயும் போராடுவோம், சொல்லிட்டும் போராடுவோம். இந்த பேரணிக்கு அடுத்தோம் அடுத்தடுத்து போராட்டத்தில் இறங்குவோம். உங்களால் முடிஞ்சா எங்களை தடுத்து பாருங்க, இல்லையா எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
நேற்று சமூக நீதி நாள். மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு என்று சொன்ன பெரியாரினுடைய பிறந்த நாள். தமிழ்நாடு அரசு அந்த நாளை சமூக நீதி நாள்னு சொல்லுது.
எது சமூக நீதி? அதுதான் இன்றைய பேரணி கேள்வியாக எழுப்புது. அருந்ததியர், ஆதி திராவிடர், அனைத்து சாதி ஏழைகள், பெண்கள், அவங்க தான் தூய்மை பணியாளர்கள். இந்த தூய்மை பணியாளர்களுக்கு என்று நியாயம் கிடைக்கிறதோ அன்றுதான் தமிழ்நாட்டில் சமூக நீதி வென்றதாக ஆகும். இப்போ நியாயம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? பெரியார் சொன்னதை செய்யணும். முடிஞ்சது கதை. பெரியார் என்ன சொன்னார்? எல்லா தூய்மை பணியாளர்களையும் அரசு ஊழியர்களாக்குன்னாரு. அப்போ நாங்கள் அண்ணாவின் வாரிசுகள், நாங்கள் கலைஞரின் வாரிசுகள், எல்லாத்துக்கும் மேலாக நாங்கள் பெரியாரின் வாரிசுகள் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, எங்கள் இயக்கமோ எங்கள் செங்கோடி இயக்கமோ பெரியாரையும் அம்பேத்கரையும் உற்ற நண்பர்களாக கருதுது. அப்போ பெரியார் சொன்னபடி தூய்மை பணியாளர்களை அரசு ஊழியர்கள் ஆக்கணும். அரசாணை 62 படி தமிழ்நாடு முழுவதும் குறைந்தபட்ச சம்பளம் தரணும், பணி நிரந்தரம் செய்யணும். எல்லாத்தையும் விட அவருடைய கௌரவம் ரொம்ப முக்கியம். எவ்வளோ விரைவில் முடியுமோ அவ்வளோ விரைவில் தூய்மை பணிகளை, அனைத்து விதமான தூய்மை பணிகளை, குப்பை அகற்றுதல் உள்ளிட்ட தூய்மை பணிகளை இயந்திரமயமாக்கணும். அப்போது இந்த சமூகத்தின் கடைக்கோடியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர்களை இந்த சமூகத்தில் அனைவருக்கும் சமமான ஒரு நிலைக்கு கொண்டு வர வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தனியார் மயம் வேண்டாம், ஒப்பந்த மயம் வேண்டாம், குறிப்பாக ராம்கியிடம் மாநகராட்சி ஊழியர்களை ஒப்படைப்பது வேண்டாம் என்று வலியுறுத்தி இன்றைய பேரணி நடக்கிறது. நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுடைய குரலற்றவர்களுடைய இந்த குரல் தமிழ்நாட்டு அரசினுடைய இதுவரை கேளாமல் இருக்கிற செவிகளுக்கு இந்த பேரணியின் வாயிலாக கேட்கும் என்று நம்புகிறோம். இந்த கோரிக்கையை இந்த பேரணிக்கு பிறகு மாநில அரசு தீர்த்து வைக்க வேண்டும் என்று இந்த பேரணியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.